இது தெரிஞ்சா நீங்களும் நாய் வளர்க்க ஆசைப்படுவீங்க. நாய்களுக்கு மோப்ப சக்தி மனிதனை விட நாற்பது மடங்கு அதிகமா. நாய்களின் மூக்கு முந்நூறு மில்லியன் வாசனை செல்களை கொண்டது. அதனால்தான் நாய்களுக்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கிறது. சில நாய்கள் நூறுக்கு மேற்பட்ட வார்த்தைகளை அடையாளம் கண்டு செயல்புரியும் தன்மையுடையவை. நாய்களை மனநல மருத்துவத்திலும் தெரபி டாக்ஸாக பயன்படுத்துகின்றன. ஏனென்றால் இதயத்துக்கு துடிப்பையும் அது உணருமா. நீண்ட நேரம் நாய்கள் உங்களுடன் இருப்பதால் உங்களுடைய ஹார்ட் ரேட்டுடன் ஒரே மாதிரியாக ஒத்துழைக்க முடியும் என சில ஆய்வுகள் சொல்கின்றன. நாய் உங்கள் முகத்தை பார்த்து உங்கள் மனநிலையை புரிந்து கொள்ளும் தன்மை உடையதாம். நாய்களும் கனவுகள் காணுமா. அதனால்தான் தூங்கும் போதும் ஓடுவதைப் போல நடக்குமா. வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய நேரத்தை கூட துல்லியமாக கணக்கிடும் அளவுக்கு திறன் கொண்டதாம். மனிதனின் சிறந்த நண்பன் என நாயை நான் ஏன் சொல்கிறோம்? ஏன்னா விசுவாசத்தில் நம்பர் ஒன். வளர்த்தவனுக்காக தன் உயிரையே கூட தியாகம் செய்யும் அளவுக்கு நாய் வந்து விசுவாசத்தில் மிகச் சிறந்த ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.